ம் ஓகே. ஸோ இத்தனை நாளாக நமக்கு இந்த லைவ் போகிற விஷயம் தெரியல. ஸோ இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோ எடுத்து அதை ஒரு மணி நேரம் மெனக்கெட்டு ஸோ கிட்டத்தட்ட வந்து அதை எடிட்டிங் பண்ணி இத்தனை வேலையும் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் ஏதாச்சும் உங்களுக்கு கேள்விகள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேளுங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நான் முடிஞ்சா உங்களுக்கு ஒரு எட்டு மணிக்கு ஸோ எட்டு மணி அந்த மாதிரி வந்து நம்ம லைவ்ல போட்டு ஸோ இந்த ஜோதிடத்தை பற்றின டவுட்ஸு, அப்புறம் ஜோ ஸோ உங்களுக்கு என்னென்ன கேள்வி, சரிங்களா? ஸோ என்கிட்ட நீங்கள் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்கணுமோ ஸோ அதை எல்லாமே கேளுங்க, அதை பற்றி சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, நான் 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 ப்ரிடிக்ஷன் பண்ணுறது வந்து கேபி மெத்தேடா, அப்புறம் வேற என்னென்னமோ சொன்னாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேட்குறீங்களா, ஸோ என்ன மெத்தேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அதாவது வந்து நாங்கள் மேக்ஸிமம் எந்த கிளாஸ்லையும் போய் நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு ரூல் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து குரு புதன் இருக்குன்னா ஸோ இந்த சேர்க்கை இருந்தால் இப்படித்தான், இப்போ வந்து ரெண்டு ஒரு ரெண்டாம் இடத்துல வந்து இந்த மாதிரி செவ்வாய் இருந்தால் செவ்வாய், ஸோ இது இதுக்குன்னு ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தால் இப்படித்தான் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நாங்கள் அது அது வந்து நாங்கள் நாங்கள் மேக்ஸிமம் அடுத்தவங்க எழுதி வச்ச ரூல்ஸ் அப்படியே நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம், சரிங்களா? So captain vice captain bro, captain யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜிஜி பொறுத்த வரைக்கும், சரிங்களா? ஸோ குஜராத் பொறுத்த வரைக்கும் பி லிச்சிஃபீல்டு, சரிங்களா? ஸோ ஒன்னு குஜராத் ஜெயின்ஸ் வின் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா லிச்சிஃபீல்டு நாட் அவுட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ அந்த குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பி லிச்சிஃபீல்டு இது வரைக்கும் நமக்கு எந்த மேட்ச்லயுமே பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஒரு பெருசா பர்ஃபார்மன்ஸே பண்ணிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் பால், ஸோ அதாவது ஒரு மினிமம் ஒரு அஞ்சு பால், அதாவது ஒரு ரன் அவங்க பேட்ல இருந்து கிராஸ் ஆகி போயிருச்சு அப்படின்னா ஒன்னு கண்டிப்பா ஷூரா கேப்டன் கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம், சரிங்களா? ஸோ அதே போல நீங்க டி ஹேமலதா, ஸோ அவங்களையும் கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். டி ஹேமலதா வந்து லிச்சிஃபீல்டு அளவுக்கு நீங்க எடுத்துக்காதீங்க, அதுக்கு விட கொஞ்சம் கம்மி, சரி? ஒரு ஏவரேஜான பர்ஃபார்மன்ஸ், அதாவது வந்து ஒரு மினிமம் ஒரு ஐம்பது ரன் அடிக்கிற மாதிரி நாற்பது ரன் அடிக்கிற மாதிரி. ஸோ லிச்சிஃபீல்டு பொறுத்த வரைக்கும் அப்படி பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா best பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். ஸோ வேற யாருக்காச்சும் இந்த மேட்ச் பத்தின டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் கேள்வியில் இருந்தா கேளுங்க. ஸோ பாசிபிள் பிளேயிங் லெவன்ல சொல்லியிருப்பேன். So M Lanning, S Verma, so இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இன்னைக்கு ஃபிளாப் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா, அதாவது உங்களுடைய cricket நாலேஜ் படி உங்களுக்கு அவங்கள எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா வேணா நீங்க யாராவது ட்ரை பண்ணா பண்ணுங்க. ஆஸ்ட்ரோ படி எடுத்துட்டீங்க அப்படின்னா சொல்ற அளவுக்கு பெருசா கிடையாதுங்க, சரிங்களா? ஒரு மேக்ஸிமம் ஃபிளாப் ஆகிற அளவுக்கு தான் வாய்ப்பு. ஸோ அப்படி மீறி நீங்க எடுக்கும் போது எஸ் வெர்மா வேணாமா வந்து வெர்மாவை கூட நீங்க சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம். எம் லீனிங் வந்து அந்த அளவுக்கு நினைக்க நீங்க நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற அளவுக்கு கண்டிப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தாங்க. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா லோ பிக்ல வந்து நிறைய பிளேயர்ஸ் உள்ள வருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த டி பாட்டியா இவங்க மேட்ச்ல இன்னைக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்தாங்க அப்படின்னா இவங்க ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு, சரிங்களா?
சரிங்களா? ஸோ அதே போல ஏ ரெட்டி ப்ரோ, வால்வெட் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஃபிளாப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ப்ரோ. ஆமா, ஸோ அதாவது வந்து இப்போ எல்லாமே ஹை பிக் பிளேயர்ஸ் பாருங்க. வால்வெட்டு, M Leaning, B Mooney, B Mooney. So okay சரிங்களா? டி கன்வர், ஸோ டி கன்வரையும் எடுத்துக்கோங்க. ஸோ இவங்க எல்லாருமே ஹை பிக் பிளேயர்ஸ் தான். ஸோ இவங்க எல்லாருமே மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஃபிளாப் சரிங்களா? இந்த நாலு பேர்த்தையும் வச்சு நீங்க ஒரு டீம்ல ட்ரை பண்ண வேண்டாம் சரிங்களா? ஸோ ஒருவேளை இந்த நாலு பேர்த்துல யாராச்சும் நீங்க வருவாங்கன்னு நினைச்சீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு பிளேயருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. நீங்க நாலு பேர்த்தையும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா உங்க டீம் கண்டிப்பா மேக்ஸிமம் நாலு பேர் சொல்லியிருக்கேன். ஸோ நாலு பேர்த்துல அதிகபட்சமா சொல்ல போனா மூணு பேராச்சும் ஃபிளாப் ஆயிருவாங்க. நாலு பேரும் ஃபிளாப் தான், பட் இருந்தாலும் சொல்றேன் ஒரு மூணு பேரும் ஃபிளாப் ஆயிருவாங்க சரிங்களா? ஏ கேப்சி கூட நீங்க கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ பவுல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ரெண்டு விக்கெட் பிளஸ் மினிமம் ஒரு முப்பது அல்லது முப்பத்தஞ்சு ரன் அல்லது நாற்பது ரன். ஸோ இந்த சம்திங்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஜே ரோட்ரைஸ், ஏ கேப்சி. ஸோ இந்த மாதிரி கேப்டன் வைஸ் கேப்டன் கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆமா bro. So M Leaning, so அவங்க வந்து ஃபிளாப் தான். ஜொனாசன், ஸோ அவங்களும் ஃபிளாப் ப்ரோ. ஹை ஸ்கோர்னு சொல்ல முடியாது. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி, அதாவது ஒரு ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது. ஸோ அதிகபட்ச ஸ்கோர்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒன் சிக்ஸ்டி அடிக்கிறதுக்கும் பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது ஆயிரும். ஸோ அந்த மாதிரி மேட்சஸ் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் ப்ரோ. வின்னிங் டீம் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா லைன் அப் வந்ததுக்கு அப்புறம் லைன் அப் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஸோ வந்து நமக்கு பிளேயிங் லெவல் வந்து இப்போ இதுல யாராச்சும் நம்ம கேப்டனா சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பிளேயரே இல்லை அப்படின்னா அந்த டீம் வின் பண்ணாது சரிங்களா? ஸோ இப்போ ஒருவேளை வந்து இப்போ லிச்சிஃபீல்டு கேப்டனா வருவாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இன்னைக்கு லிச்சிஃபீல்டு இல்லை அப்படின்னா ஜிஜி வின் பண்ணாது சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி ஆஹ் வெறும் கேப்டன் ஜாதகத்தை மட்டும்தான் வச்சு சொல்லுவாங்க. ஸோ ஒரு கேப்டன் ஜாதகம் நல்லா இருக்கு, அப்போ இந்த அப்போ இந்த கேப்டன் ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா இந்த டீம் என்ன நடந்தாலும் வின் பண்ணிரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சரிங்களா? இப்போ ipl உடைய ஃபைனல் டேட் சரிங்களா? ஃபைனல் டேட் என்னன்னு இப்போ வந்திருக்கும்ல பாத்தீங்களா? ஸோ அதிகபட்சமா ஃபைனல் டேட் வந்துட்டோம் அப்படின்னா யாரு யாரு மேக்ஸிமம் அதிகமா இருப்பா? ஒன்னு csk இருக்கும், இல்ல குஜராத் அல்லது மும்பை. ஆஹ் அதிகமா ஃபேன் பேஸ் இருக்கிற டீம் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி. ஸோ இந்த நாலு டீம்ல ஒரு டீம் தான் இருக்க போகுது சரிங்களா? அப்போ இந்த நாலு பேர் கேப்டன் ஜாதகத்தையும் இரு அதுவும் இருக்கு சரிங்களா? மேட்ச் நடக்கக்கூடிய டைமும் தெரியும், இப்பவே சொல்லலாமே சரிங்களா? ஸோ அதுக்கு நம்ம இப்ப எதுக்கு நம்ம டாஸுக்கு அப்புறம் சொல்றோம்? ஸோ அப்போ நிறைய விஷயம் இருக்கு. ஏன்னா பிளேயர்ஸ் வந்து பிளேயர்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் நம்ம பாக்குற மாதிரி இருக்கும் சரிங்களா? ஸோ கேப்டன் ஜாதகம், ஸோ நான் கேப்டன் ஜாதகம் நான் பார்க்க மாட்டேங்க. இப்போ நிறைய மேட்சஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம ட்ரீம் டீம்லேயே சொல்லும் பொழுது கேப்டன் கேப்டன் கேப்டனையே பிளாப்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ இப்போவே நான் இந்த டீம்ல யார் கேப்டனுங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அப்படி கேப்டன் கேப்டன் ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்ல சொல்லவும் முடியாது, வேஸ்ட் அது.
ப்ரோ டிஸ் அதாவது டெல்லி கேபிட்டல்ஸ் வின் பண்ணுச்சு அப்படின்னா ஜே ரோட்டைஸ், ஸோ அவங்கள கேப்டனா கொடுங்க. ஏ கேப்சி வைஸ் கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? ஜிஜி வின் பண்ணுச்சு அப்படின்னா பி லிச்சிஃபீல்டு தான் கண்டிப்பா கேப்டனா வருவாங்க. பவுலர்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எம் சிங்கு கூட கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ எம் சிங்கு கொடுக்கலாம். லோ ஸ்கோரா இருந்துச்சு அப்படின்னா நீங்க எம்டி ஷாக்கில், சரிங்களா? ஏன்னா ஓப்பனிங்ல விக்கெட் போகும்னு சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ பவுல் ஓப்பனிங் பண்றாங்க அப்படின்னா அப்ப அந்த விக்கெட் இவங்க எடுக்கிறதுக்கு வாய்ப்பு. ஸோ அப்ப நம்ம இவங்களையும் கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்க ட்ரை பண்ணணும். கன்ஃபார்மா வரக்கூடிய பிளேயர்ஸ் அது அது மட்டும் நீங்க வச்சு வச்சுட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஓரளவுக்கு டீம் செட் ஆயிரும். ஸோ இந்த கேப்சி எம் கேப், ஸோ இவங்கெல்லாம் கேப்டனா வர மாட்டாங்க. எம் கப், சரிங்களா? ஸோ இவங்க கண்டிப்பா கேப்டனா வர மாட்டாங்க. ஆஹ் அதிகபட்சமா நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு ஏவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்க கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா என்னுடைய ஆஸ்ட்ரோ படி வாய்ப்புகள் குறைவு. இது பெரிய சொல்லலைன்னா போடவே இல்லையா ப்ரோ? அதுதான் ப்ரோ நேத்து நான் அதாவது உங்களுக்கு நான் சொல்லிருப்பேன் ஆர்சிபில நான் கேப்டன் வைஸ் கேப்டன் சொல்லி சொல்ல வந்தேன் பாத்தீங்களா? ஸோ நீங்க வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆர்சிபில வந்து யார் கேப்டனா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அதாவது வந்து பேட்ஸ்மேன்ல வரமாட்டாங்க, பேட்டிங் பிளஸ் பவுலிங். ஸோ நம்ம ஸ்கோர் ப்ரொஜெக்ட் ஸ்கோரே பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி முப்பது நூத்தி நாற்பது தான் இருக்கும். அதை சேஸ் பண்ண கஷ்ட கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் பாத்தீங்களா? அப்படி சொல்லிட்டு ஆல்ரவுண்டர் தான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ என்னோட டெலிகிராம்ல பாத்தீங்கன்னா அந்த உங்களோட சாட் மாதிரி ஒன்று போட்டிருப்பேன். அதுல ஈ பெரியதான் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவளை தான் கேப்டா போட்டு வச்சிருக்கேன். அவங்க தான் வந்து ஆல்ரவுண்டர். ஸோ இவங்களை பேஸ் பண்ணி தான் நான் ஆல்ரவுண்டரே சொல்ல வந்தது. சரிங்களா? ஸோ இப்போ என்ன ஞாபகத்துல மிஸ் பண்ணேன்னு தெரியல. ஸோ அவங்களை மிஸ் பண்ணிட்டு அவங்க ஆர்சிபில வந்து ஒரே ஒரு கேப்டனை சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அடுத்த மேட்ச், அதாவது வந்து நம்ம அயர்லாந்து மேட்ச்க்கு நம்ம போயிட்டோம். சரிங்களா? ஸோ நான் உங்களுக்கு போன வருஷமே நான் சொல்லியிருப்பேன், ipl மேட்ச் ipl தான் சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ என்னால வந்து ஆஹ் ஒரு ஒன் இயர் இதில் நம்ம டிராவல் பண்ணிட்டோம் அப்படின்னா என்னால ஷூரா கேப்டன் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு ஸோ கிட்டத்தட்ட ஒரு நமக்கு ஒரு முப்பது நாளுடைய சர்க்குலேஷன், அதாவது என்னுடைய ஓன் மெத்தேட்ல ஒரு முப்பது நாள்ல ஒரு சர்க்குலேஷன் போட்டு வச்சிருப்பேன். அதுல பர்டிகுலர் சில டேஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் கேப்டன் மட்டும் மிஸ் ஆகவே ஆகாது. சரிங்களா? ஸோ இதுல பல வருஷமா இருக்கிறவங்க கூட நான் யோசிப்பாங்க. ஸோ நான் வந்து ஓப்பனாவே சொல்றேன், நூறுக்கு நூறு நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் என்னால கேப்டன் சொல்ல முடியும். சரிங்களா? இந்த இந்த டேக்கு இவங்க தான் கேப்டன் அப்படின்னா அது மிஸ்ஸே ஆகாது. ஸோ அது இன்னுமே நம்ம ipl பார்க்கலாம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இன்னுமே வீடியோ எந்த மாதிரி வேணும், நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியலன்னு சொல்லுங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு போர்டை ஒன்று செட் பண்றேன். ஸோ ஒரு விரைவில் ஒரு போர்டு போட்டு அந்த போர்டுல இருந்து உங்களுக்கு அந்த இந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா நீங்க யாரை கழட்டி விடணும், யாரை நீங்க உள்ள எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போடுறேன். என்ன கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தா போற மாதிரி இருக்கும். ஆனால் கண்டிப்பா உங்களுக்கு அது கிராண்ட் லீக்ல ஒரு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லா உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இது நான் ஏன் லைவ் எல்லாம் போடுறேன், நிறைய நேரம் இதுல பேசுறேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நான் சொந்த பந்தத்தெல்லாம் நம்ப மாட்டேன். ஆஹ் சொந்த எனக்கு மேக்சிமம் சொந்தக்காரங்களை எனக்கு பிடிக்காது. அதே போல பாத்தீங்கன்னா நண்பர்களை நம்ப மாட்டேன். சரிங்களா? ஸோ நம்ம கூடயே இருந்த நண்பர்கள் ஸோ எல்லாத்தையும் விட்டு ஒதுங்கி நம்ம பாட்டுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டிராவல் தனிமையில், ஒன்லி தனிமை.
அதிகமாக ஸ்பெண்ட் பண்றது எதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி cricket, அப்புறம் உங்க கூட, சரிங்களா? ஸோ அதனால தான் நான் எல்லா கமெண்ட்டுக்கும் பொறுப்பாக ரெஸ்பான்ஸ் பண்றது. நான் ஸோ எனக்கு தேவையில்லாத ஃபோன்ஸ், அதாவது வந்து நம்ம உள்ளூருக்குள்ளேயே இருந்து ஃபோன் வந்துச்சுன்னா ஃபோன் கூட அட்டன் பண்ண மாட்டேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கெல்லாம் ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டேன். ஸோ அந்த அளவுக்கு நான் எல்லாத்தையும் வெறுத்து எனக்குன்னு ஒரு உலகம், எனக்குன்னு ஒரு மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழுக்க முழுக்க இந்த cricket இதை பேஸ் பண்ணி அது போக என்னோட பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கறது. ஸோ இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ. டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் ப்ரோ. அதான் ப்ரோ கொஞ்சம் ஐடியா பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஸோ நமக்கு ஆஹ் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ஒரு மேக்ஸிமம் ஒரு போர்டுல ஒரு போர்டு ரெடி பண்ணி ஸோ உங்களுக்கு அதுல வந்து எந்தெந்த பிளேயர்ஸ் நம்ம எடுக்கலாம், எந்த பிளேயர்ஸ் நம்ம கழட்டி விடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நம்ம இப்போ ரீசெண்டா நம்ம ஒரு ஒரு ஆறு வீடியோஸ்க்கு முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம், ஸோ இந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா இவங்க தான் வருவாங்க அப்படின்ட்டு. ஸோ அது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா இதுல இந்த டீம் வின் பண்ணிருச்சு, ஒரு டீம் நம்ம சொல்ற டீம் வின் பண்ணிருச்சு அப்படின்னா ஆப்போசிட் டீம்ல நம்ம கேப்டனா சொன்ன வந்து ஃபிளாப் ஆவாங்க, சரிங்களா? ஸோ அப்பதானே நம்ம ஒரு ஒருத்தவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா ஒருத்தவங்க தோக்கணும் இல்லையா? ஸோ இந்த கா ஒரு ஒரு காம்பினேஷன் நடக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிங்கிறதும் நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்றேன், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த ஐபிஎல்குள்ளேயே நான் எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். எனக்குன்னு ஒரு செட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், ஒரு சின்ன குடிசை தான், சரிங்களா? ஸோ ஒரு செட் ஒன்று போட்டு வச்சிருக்கேன். எல்லாம் ரெடி ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வேற லெவல் ரிசல்ட் கொடுத்து கொடுத்து காட்டுறேன், சரிங்களா? ஸோ ஓகே ப்ரோ, டைம் ஆச்சு. ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் நீங்க இன்னைக்கு போடுங்க. ஸோ ipl இருந்து நான் ஏதாச்சும் மாற்றம் பண்ண வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் வந்து சொல்லுங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க, ஒரு நல்ல கமெண்டா சொல்லுங்க. அதாவது வந்து ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏத்துப்பேன். ஏன்னா நமக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு கிடையாது. ஸோ எல்லாத்தையும் கத்துக் கொடுத்தது மற்றவங்க தான். அதனால நீங்க ஒரு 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 அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கு என்ன வழிகள், ஸோ உங்களுக்கு எப்படி சொன்னாலும் அது பிடிக்கும் அப்படிங்கிறது சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை நான் சரி பண்ண பார்ப்பேன், சரிங்களா? ஸோ மேட்ச் டைம் ஆச்சு. முடிஞ்ச வரைக்கும் நீங்க எல்லாமே மேட்ச் ரெடி பண்ணுங்க. ஸோ முடிஞ்சா ஒரு எட்டு மணிக்கு ஆஹ் இதே மாதிரி லைவ் போடுறேன். நீங்க என்னென்ன கேள்வி கேட்கறீங்களோ எல்லாத்தையும் கேளுங்க. ஆஸ்ட்ரோ பத்தி கேட்கற மாதிரி இருந்தாலும் கேளுங்க. இந்த cricket ல அந்த ஒவ்வொரு பிளேயர் எங்க தப்பு நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இந்த இந்த மேட்ச் பேஸ் பண்ணியே உங்களுக்கு லைவ்லயே நான் முடிஞ்சா அந்த எப்படி கிரக நிலைகள் நகருது, ஒரு பிளேயர் வந்து நம்ம எந்த இடத்துல மிஸ் பண்றோம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ டைம் ஆச்சு. ஸோ உங்களுக்கு அதனால நீங்க இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் போடுங்க. நம்ம நானும் ப்ரெடிக்ஷன் கொடுக்கணும். அதெல்லாம் முடிச்சுட்டு முடிஞ்சால் எட்டு மணிக்கு கண்டிப்பா லைவ்ல வரேன். நீங்க என்ன கேள்விகள் கேட்கணுமோ கண்டிப்பா கேளுங்க, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்றேன். ஸோ சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். ஓகே ஓகே ப்ரோ, இப்போ லிங்க் பண்றேன்.